வணக்கம். வாங்க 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 வாங்க. அனைத்து நண்பர்களுக்கும் இரவு வணக்கம். வாங்க, லைவ் போட்டுக்கிறேன் இன்னைக்கு. ரொம்ப நாளாச்சு. ஹாய். ஒரு நிமிஷம் ஆச்சு, ஒரு நிமிஷம் ஆச்சு. யாரும் காணும், யாரும் காணும், யாரும் காணும், யாரும் காணும். ஹாய், வாங்குங்க. ஹாய். அப்பா, யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறீங்க, வாங்க. அப்பா, குளிர். வெயில் காலம் போய் குளிர் காலம் வந்துருச்சு. வாங்க வாங்க ராஜுலு. மாலை வணக்கம்மா. எட்டரை மணி ஆச்சு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு வந்துட்டேன். குளிர் பயங்கரமாக மழை எங்கள் ஊரில். ம், ஓகே ஓகே ராஜு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? மூணு மணிலேருந்து மழை தான். வாங்க தமிழ், வணக்கம் வணக்கம். இன்னைக்கு போட்டேன். லைக் போட்டிங்களா? ஓகே ஓகே. நான் கடையில் இருக்கிறேன். சரி சரி, இன்னும் போகலையா வீட்டுக்கு? சரி சரி. நாலு மணிலேருந்து மழை, தூறல் போடிட்டு பனித்தூறல் மாதிரி இருக்குது, குளிர். அதுதான் ஜர்க்கின் போட்டுக்கிட்டேன். அப்பா, வெயில் வெயிலுன்னு இருந்தோம், இப்போ குளிர். வாங்க கேஎஸ்கே, வணக்கம். ஹாய் ஹாய், வந்துட்டீங்களா? நேற்று கேட்டீங்க லைவ் போடலன்ட்டு, போட்டிருக்கிறேன். ஆ, தமிழ் நண்பரே இரவு வணக்கங்கிறார் ராஜ்லு. தமிழ் அஞ்சு பேருக்கு லைவ்ல. அதெல்லாம் சாப்பிட்டீங்களா?
கேசசாவா எங்கே போனீங்க இத்தனை நாளா? எங்கே இந்த சாயங்காலம் கரெக்டாக மழை இடி மின்னல் வரும், மின்னல் வருதா, அதனால நெட் ஆஃப் ஆன் பண்ணுறதில்ல. நெட் ஆன் பண்ணால் நிறைய காற்று மழை வருது, அதனால். எஸ்கேஎஸ் இரவு வணக்கங்கிறாங்க. கேஎஸ்கே இரவு வணக்கம் ராஜுலு சொல்கிறாரு. ம் மழை வந்துடுது சாயங்காலம்னா மழை வந்துடுது. இன்றைக்கி தான் இல்லை, நைட்டில் வருது. பன் ஜோராக பலமாக இல்லை, சும்மா காற்றடிக்குது, பயங்கரமாக காற்று. காற்றுல நம்ம வெளியே வர்றதுக்கு பயமாக இருக்குது. நாலு பேர் இருக்கிறீங்களே இதில். இன்று மழை பெய்தது? ஆமாம், நாலு மணிலேருந்து மழை இப்போ தான் இப்போ தான் விட்டுருக்குது. பார், நிலாவே காணோம், நிலாவே இல்லை, ஃபுல்லு இருட்டாக இருக்கு பார், டார்க் இருட்டு, கொஞ்சம் கூட தெரியாது, ஃபுல்லு இருட்டாக இருக்குது. நிலான்னா நல்லா அழகாக தெரியும், வெளிச்சம் இருக்கும். நிலாலாம் மூடி இருக்குது மோகம். மழை வர மெல்ல தூரல் லைட்டாக. ம் நல்ல மழை, பரவாயில்ல. ஒரு மூணு நாளாக நல்லா வருது, கம்மி தான். மழையே இல்லையா? உங்கள் ஊரில் தினமும் பெய்யுது. சாயங்காலம்னா கரெக்டாக வந்துடும். அந்த மாடு மாடு மேய்க்கிற டைம் கரெக்டாக வந்துடும். மாடுக்கு மாடு மேயறதுக்கு மாடு மேய மேயறதுக்கு ஆகாது. பால் கறக்கிற சாயங்காலம் பால் கறக்க முடியாது, அந்த மாதிரி மழை வரும். ஹை வரட்டும் வரட்டும், மழை வந்தால் நல்லது தானே. நீ ஆரம்பத்திலே வந்திருந்தால் ஏதோ கொஞ்சம் விவசாயம் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதம் நல்லா கடலக்காய் போடுவாங்க. கடலக்காய் போடுற சீசன் முடிஞ்சிச்சு. போன மாதமே கடலக்காய் போட்டிருக்கணும், வைகாசி மாதம். இன்னைக்கு வைகாசி போய் இன்றைக்கி ரெண்டா ரெண்டு தேதின்னு நினைக்கிறேன். வைகாசி ஆனி மாதம் இரண்டு. என்ன பண்ணுறது? என்ன சாப்பிட்டீங்க? நானா இன்னைக்கு களி வாங்கிட்டு வந்தேன், ராகி களி. களியும் கத்திரிக்காய் குழம்பு. ஹோட்டலில் விற்கிறாங்க. எங்கள் ஹோட்டலில் நல்லா வீட்டில் செய்கிற மாதிரியே செய்வாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்டேன். வாரத்தில் டூ டைம்ஸ் களி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேன். அப்போல்லாம் களி தான் ரொம்ப சாப்பிடுவோம் விரும்பி நாங்கள் ஊரில். ஸ்ட்ரென்த்து. இப்போ களியே மறந்துட்டாங்க. அந்த சோறு சாப்பிட்டு என்ன இருக்குது? சோற்றுல ஒன்றுமே இல்லை. சோறு சாப்பிட்றதெல்லாம் சும்மா. வாரத்தில் டூ டைம்ஸ் ரெண்டு டைம் மூணு டைம் களி சாப்பிட்ணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. நீங்கள் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு தான் சா அப்புறமா தான் போய் சாப்பிட்ணுமா? ம்.
அஞ்சு பேர் இருக்கிறாங்க லைவ்ல. அஞ்சு பேர் இருக்கிறீங்க, லைவுக்கு வாங்க, கமெண்ட் போடுங்க. நெட்ஒர்க்கும் சரியாக வரல ஒரு டைமு, எனக்கு அதே டென்ஷனு. லைவ் போட்டு நான் பேசிட்டு இருந்தாலும் கமெண்ட் காட்டுறதில்ல, கமெண்ட்டே வர்றதில்ல, அது ஒரு பயம். போட்டு பிரயோஜனம் இல்லை. மழை மோடம் மோடம் மின்னல் அதெல்லாம் வந்துச்சுன்னா நெட்ஒர்க் வர்றதில்ல. அங்கே டவர் கிட்ட கரண்ட்டு போயிடுது. மழை தூ மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கரண்ட் ஆஃப் பண்ணி போடுவான். மறுபடியும் ரெண்டு ரெண்டு ஹவர் கரண்ட் இல்லை. எனக்கு தெரியும், சாயங்காலம் ஃபுல் பண்ணி நாலு மணி மூணு மணிக்கே ஃபோன் ஃபுல்லாக சார்ஜ் போட்டு வச்சுருவேன். பக்கத்தில் பாட்டு பாடிட்டு இருக்குது, சாமி பாட்டு. முருகர் கோயில் ஒன்று ஓப்பன் ஆகிருக்குது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில். அது ஒன்பது மணி வரலும் சாமி பாட்டு பாடிட்டு இருக்கும். ஏய் வாங்க, நான் பேசிக்கிறேன். நேரத்தில் என்னத்துக்கு அப்படி தெரியுதுங்க தெரியலையே. அப்படியே ஏத்துல போயிட்டு உள்ள போந்து அந்த பெட்டு மேலாம் ஏறி குதிக்கிறது தான். எல்லாம் கலி கலீஜ் பண்ணி விட்டுருதுங்க எல்லாம். வாங்க உங்க பேசிக்கிறேன். ஏன் யாரும் நாலு பேர் இருக்கீங்க, ஒரு கமாண்ட் போடுங்க. இல்லை எனக்கு கமாண்ட் காட்டலையா? கேஎஸ்கே ராஜலு என்ன பண்ணுறீங்க? கமாண்ட் வரலையே. கொசு இருக்குது. மழை காணோம்னா இனிமேல் தண்ணி சூடு பண்ணி, எப்பயுமே சூடு பண்ணி தான் குடிப்பேன். எப்பயுமே நான் எப்பயுமே இங்கே வெளியில் போகணுன்னா சுடு தண்ணி காய்ச்சி பாட்டில் ஊற்றிட்டு போயிடுவேன். அஞ்சு பேர் இருக்கிறீங்க, கமாண்ட் வரல, இல்லை ப்ராப்ளம் என்னமே தெரில. ஒருத்தர் தான் இருக்கிறீங்க இப்போ. ம் கேஎஸ்கே கமாண்ட் போடுங்க, உனக்கு கமாண்ட் காட்டல. வாங்க பாய்ங்க.
ம் நெட்ஒர்க் இல்லையோ? நாலு பேர் இருக்கிறீங்க. எனக்கு கமெண்ட் காட்டல, யாரும் போட்டாங்களோ இல்லையோ தெரியல, ஒன்றுமே புரியலையே, வரல. கமெண்ட் காட்டலையே, கமெண்ட் போடுறீங்களா என்னன்னு தெரியல, கமெண்ட் வரல. யாராக இருந்தால் ஒரு கமெண்ட் போடுங்க, ஒரு ஆயிரம் கமெண்ட் போடுங்க. நான் கட் பண்ணிட்டாவது போடுறேன் நான். இதே தலைவலி தான், அதுக்கே லைவ் போடுறதுக்கு ஆகல, கமெண்ட் வரல, ஒன்றும் வரல. லைவ் போடணும்னா டென்ஷன் ஆகி போயிடுது. ஒரு வாரம் சிம்மு மாற்றிடலாம். அது அந்த சிம்மு என்ன பண்ணுதோ தெரியல, அதுவும் அப்படியே பண்ணுதோ எனக்கு தெரியல. ம் சரி. ஜீரோ வந்துருச்சு, யாருமே காண கமெண்ட் காட்டலன்னு நினைக்கிறேன். ம் கட் பண்ணி போடலாமா? கட் பண்ணி போட்டுமா? கமெண்ட்டை காட்டல. காட்டினா தானே படிக்கிறது. நீங்கள் வர்றீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்குறீங்க, கமெண்ட் போடுறீங்க, ஆனால் எனக்கு காட்ட மாட்டேங்குது. சரி, கட் பண்ணிட்டு போடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. என்ன தலைவலிடாப்பா நமக்கு. சே.